வணக்கம், ASTRO BRINDHA கோயம்புத்தூர்லேருந்து. இந்த பதிவு எதுக்காக அப்படின்னா, நம்ம புதிதாக ஒரு வீதிக்குள்ளே நுழையும் போது, புது லொக்காலிட்டிக்குள்ளே நுழையும் போது, அங்கே தெருவில் படுத்துட்டு இருக்கிற நாய்களை பார்க்கும்போது, தெருவில் விளையாடிட்டு இருக்கிற நாய்களை பார்க்கும்போது நம்ம எப்படி நடந்துக்கணும் அப்படிங்கிறதுக்குண்டான பதிவு. இது எனக்கு பொருந்தும், நமக்கு பொருந்தும். ப்ளஸ் எஸ்பெஷலி டெய்லி ரொட்டீனாகவே புது புது இடங்களுக்கு செல்லக்கூடிய postal department, courier department, Swiggy, Zomato இந்த மாதிரி சர்வீஸில் இருக்கிறவங்களுக்கு மிக மிக அவசியமான பதிவு. ப்ளஸ் குழந்தைகளுக்கும், உங்கள் வீட்டில் இருக்கிற குழந்தைகளுக்கு இந்த பதிவை பார்த்த உடனேயே இந்த அவேர்னஸை ஏற்படுத்தி கொடுங்க, மிக மிக அவசியமானது. நான் இந்த பதிவு சொல்கிறதுக்கான முழு காரணம் என்ன அப்படின்னா, மக்கள் நலன் கருதி, நாய்களுடைய நலன் கருதி மட்டுமே. இதில் அன்றாட சர்வைவலுக்காக ஒரு இடத்துக்கு போகிறாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்காக மட்டும் இந்த முக்கியமான பதிவு. ப்ளஸ் குழந்தைகளுக்காகவும் இந்த முக்கியமான பதிவு. வீதியில் இருக்கிற நாய்களை எப்படி நம்ம ஃபேஸ் பண்ணணும் அப்படிங்கிறத நான் அப்புறமா சொல்கிறேன், அவங்கள எப்படி டீல் பண்ணணும் அப்படிங்கிறது. இப்போ புதுசாக ஒரு தெருவுக்குள்ளே நீங்கள் போகிறீங்க, ஒரு லொக்காலிட்டி லொக்காலிட்டிக்குள்ளே போகிறீங்க அப்படின்னா, அங்கே ஒரு நாயை படுத்துட்டு இருந்தாலும் சரி, ஒரு நாயை விளையாடிட்டு இருந்தாலும் சரி, பல நாய்கள் படுத்துட்டு பல நாய்கள் விளையாடிட்டு இருந்தாலும் சரி, முதல்ல நீங்கள் செய்ய வேண்டியது உங்கள் பயத்தை மறைக்க வேண்டியது கம்ப்ளீட்டாக. இதை ரிவர்ஸாக கூட பேசலாம், உங்கள் கான்ஃபிடென்ஸை இம்ப்ரூவ் பண்ணிக்க வேண்டியது. நான் கண்டிப்பாக நாயை விட பலசாலி. ஆமாம், அதுக்கு பல்லு கூர்மை தான், கடிச்சா உள்ளே இறங்கும், நம்மளை போல் இல்லை, அதுக்கு அஞ்சறிவு தான், நம்மளை போல் ஆறறிவு கிடையாது, யோசிக்கும் திறன் கிடையாது, இன்ஸ்டண்ட்டாக ரியாக்ட் பண்ணும். ஆனாலும் மனிதன் நாய்களை விட பலசாலி அப்படிங்கிறத எக்காரணத்தை கொண்டு மறந்துடாதீங்க. முதல்ல வளர்த்துக்க வேண்டியது உங்களுடைய கான்ஃபிடென்ட்டை. ரெண்டாவது, அந்த பயத்தை முதல்ல நாய்கள் வந்து எனர்ஜி ரிசீவ் பண்ணும். முதல்ல தெரிஞ்சுக்கோங்க, நாய்களுக்கு வந்து மனிதர்களை விட அறுபது எழுபது மடங்கு நுகரும் தன்மை, கேட்கும் திறன், பார்க்கும் திறன், உணரும் திறன் அதிகம். அவங்க ப்ரெசண்ட்டில் வாழ்கிறனால அந்த நொட்டி எக்ஸ்ட்ரீமாக இயற்கையோட மிருகங்கள் எல்லாமே கனெக்ட் ஆகும். அப்போ நம்மளோட பயம் அவங்களுக்கு ஃபஸ்ட்டு ட்ரான்ஸ்ஃபர் ஆயிரும். முதல்ல இதை நம்ம கட் பண்ணணும். அப்போ குழந்தைகளையுமே தெருவில் நாயை பார்த்தா முதல்ல பயப்படாது அப்படின்னு சொல்லி கொடுத்துடணும். ரெண்டாவது, இக்னோர் பண்ணணும். அங்கே ஒரு நாய் படுத்துட்ருக்கு, நம்மளையே உத்து உத்து பார்த்துட்ருக்கு, உருங்குது, ஒரு மூணு ரெண்டு மூணு நாய் சேர்ந்து பார்க்குது, இது எதையுமே கண்டுக்காமல் இக்னோரன்ஸ், கம்ப்ளீட்டாக இக்னோர் பண்ணிடணும். அப்படியே ஒரு பொருள் இருக்குங்கிறத நீங்கள் மறந்துடுங்க. கேஷுவலாக நீங்கள் வாட்டுக்கு போங்க. அந்த டைமில் வேகமாக நடை கட்டுறதோ, இல்லை வேகமாக ஓட பார்க்குறதோ, பயத்தில் படபடபடன்னு நடக்கிறதோ, வண்டி ஆக்சிலேட்டர் வேகமாக கொடுக்கறதோ, இல்லை ஒரேடிய பயத்தில் மெதுவாக பயந்து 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 ஸ்டெப் எடுத்து வைக்கிறதோ, இது எல்லாமே அந்த நாயையோ அந்த நாய்களையோ கன்ஃபியூஸ் பண்ணிடும். அவங்களுக்கு அஞ்சறிவு தான், அவங்களுக்கு கன்ஃபியூஸ் பண்ணிடும். நம்ம என்ன பண்ணுறோங்கிறதே அவங்களுக்கு தெரியாது. வேகமாக முறுக்கணும்னா இப்படி சடக்குன்னு ஒரு ஆப்ஜெக்ட் நகருது, அப்படி இப்படி வேகம். நீங்கள் பூனை நாயெல்லாம் பார்த்துருக்கீங்களா? இப்படி இப்படி நகர நகர அது பார்த்துட்டே இருப்பாங்க. ஏன்னா உங்களுக்கு வேகமாக நகரும் போது அந்த பொருள் மட்டும்தான் தெரியும். அப்போ உடனே அந்த பொருளை பிடிக்கணும், அவ்வளோதான், சிம்பிள். இதுதான் டாக்ஸோட இன்ஸ்டிங் இன்ஸ்டிங்க்ட், கேட்ஸோட இன்ஸ்டிங்க்ட். எந்த மிருகம் வந்தாலும் இது பொருந்தும். அப்போ அந்த வேகமாக நகராதீங்க ஃபர்ஸ்ட். ரெண்டாவது, தயங்கி தயங்கி பயந்து பயந்து முழிச்சு முழிச்சு நடக்காதீங்க. இந்த ரெண்டு விஷயங்களை கட்டாயம் ஃபாலோ பண்ணுங்க. இக்னோரன்ஸ் ரொம்ப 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 முக்கியம். நீங்கள் கண்டுக்காம போங்க.
நிச்சயமாக அது அதுக்கு வேலையை பார்க்கும். நம்ம போகிற வேலையை நம்ம சக்ஸஸ்ஃபுல்லாக நிம்மதியாக முடிச்சுட்டு வரலாம். ரொம்ப சேஃபாக நம்மளோட பொழப்பை நம்ம பார்க்கலாம். மிக்க நன்றி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க.